அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தஸ்பீகை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு தஸ்பீகை நீங்கள் வழக்கமாக நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஓதிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பலன்கள் இருக்குது. நிறைய உங்கள் வாழ்க்கையில் நல்ல விதமாக உங்கள் வாழ்க்கை மாறுறதை உங்களால் உணர முடியும். நல்ல விதமான படியை நோக்கி உங்கள் வாழ்க்கை நகரும். இந்த ஒரு தஸ்பீகுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதுக்கு ரொம்பவும் நிறைய சிறப்பான ஒரு இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய சஹாபாக்களுக்கு கற்று தந்திருக்காங்க. இந்த ஒரு தஸ்பீகை ரொம்பவும் பவர்ஃபுல்லான தஸ்பீஹ் இது. இதை நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஓதலாம். உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே வளமையாக நீங்கள் ஓதிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், கவலை அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு போகும். உங்கள் வாழ்க்கை நல்ல ஒரு படியை நோக்கி போகுது, உங்கள் வாழ்க்கை நல்ல பாதையில் போகுதுங்கிறது உங்களாலே உணர முடியும். அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா இந்த ஒரு தஸ்பீக்கு அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ஒரு தஸ்பீக்கை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி இருக்கான். நீங்கள் எப்போவுமே இந்த வா தஸ்பீகை நீங்கள் அதிகம் ஓதுங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஓதுங்க. உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக மாறும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய உதவியோடு நல்ல விதமாக மாறும். இந்த ஒரு தஸ்பீகை நீங்கள் லுஹா தொழுதுட்டு நீங்கள் நூறு முறை நீங்கள் ஓதுனா போதும். உங்களுடைய எந்த எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அல்லாஹ் தாலா அதை ஏற்படுத்தி அந்த தேவையை நிறைவேற்றி தருவான். பல நாளாக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, பல ஆண்டாக நீங்கள் ஏ காத்துட்டு இருந்த விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை சமீபத்தில் எனக்கு ஒரு விஷயம் ஆசைப்பட்டேன், எனக்கு அது வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, எந்த விதமான தேவையாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன கேட்டாலும் அல்லாஹ் தாலா தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு துவாவை உங்கள் வாழ்க்கையில் வளமையாக ஆக்கிக்கங்க. அல்லாஹ் உங்களுக்கு எப்போவுமே உதவியாக இருந்துக்கிட்டே இருப்பான். அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு எப்போவுமே வந்தடையும். எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், அல்லாஹ் தாலா உதவி உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக உங்களுடைய துவா கபுலாகும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான தஸ்பீஹ் இது. உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலையுமே சரி பண கஷ்டமே ஏற்படாது. இப்போ வாழ்க்கை முழுவதும் இதை வளமையாக ஓத ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமே இருக்காது. பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்காது. நம்ம வாழ்க்கைக்கு என்ன ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, இந்த உலக வாழ்க்கையில் முக்கியமாக பணம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இதில் தான் இருக்குது. அது இருந்தால் தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளால் செய்ய முடியுது. பணம் இருந்தால் நம்ம வாழ்க்கைக்குள்ள குடும்பத்தில் நிம்மதி, ச சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை ரன் பண்ண முடியும். அப்படி நிம்மதி இருந்தால் தான் நம்மளால் எல்லா எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமாக அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான். அப்போ பணம்ங்கிறது இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு கொஞ்சம் தேவைப்பட தான் செய்யுது. அப்படி பணத்தை கஷ்டம் இல்லாமல் நம்ம லைஃப் நல்ல விதமாக வாழணும்னா பணம் நம்மக்கிட்ட இருக்கணும். அந்த ஒரு பணத்தை அல்லாஹ் தாலா எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்க செய்வான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு நீங்கள் இதை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய அனைத்து விதமான ஹாஜத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். எல்லா சூழ்நிலையும் அல்லாஹ் நமக்கு உதவியாக இருப்பான்.
இந்த ஒரு தஸ்பீஹுடைய பரக்கத்தின் காரணமாக எல்லா நிலையிலையும் சரி, எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும் சரி, மீள முடியாத கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, அதிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு உதவி மீண்டு கொண்டு வருவான். ஏன்னா அவன் தான் ரப், அவனை தாண்டி யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. அவன் நினச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும். ஒரு நிமிஷத்துல நமக்கு இருக்கிற பிரச்சனையை அல்லாஹ் தாலா நீக்க முடியும். அதனால நீங்க உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை காண முடியும். அல்லாஹை நம்பி நீங்க ஒரு பக்கம் ஒரு அல்லாஹை நம்பி நீங்க ஒரு பாதையில போயிட்டீங்கன்னா அல்லாஹ் தாலா கண்டிப்பா நமக்கு கை கூட செய்வான். நம்ம எந்த விஷயம் ஆசைப்பட்டு கேட்டாலும் சரி அல்லாஹ் தாலா உடனுக்குடனே பதிலளிப்பான். ரொம்பவும் அனுபவபூர்வமானது இது. சஹாபாக்களும் சரி ஓதி பலன் கண்டிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லான திக்ர் இது. நீங்க இந்த ஒரு திக்கரை லுஹா தொழுகைக்கு பின்னாடி நீங்க ஓதுங்க. லுஹா தொழுகை அப்படின்னாலே வறுமையை போக்கக்கூடிய தொழுகையா தான் இருக்கு. நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை போக்கக்கூடிய தொழுகையா சிறப்பான தொழுகைகள்ல லுஹாவும் ஒண்ணு. துவாக்கள் உடனே ஏற்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான நேரங்கள்ல ஒன் ஒன்னொன்னும் இருக்கு. அதுல முதல்ல பாத்தீங்கன்னா தஹஜ்ஜத் தொழுகை, அப்புறம் லுஹா தொழுகை, ஐவேளை தொழுகை, இந்த மாதிரி நிறைய இருக்கு. நம்ம துவா ஏற்கப்படணும் அப்படின்னு நம்ம நினைச்சு கேட்க வேண்டிய சில நேரங்கள்னு இருக்குல்ல, அந்த மாதிரி நேரத்துல ஒண்ணு லுஹா. இந்த ஒரு லுஹா தொழுகைய நீங்க எப்போ தொழுவணும் அப்படிங்கிறது அதிக பேருக்கு தெரியும். சூரியன் உதயமாகி அரை மணி நேரத்துக்கு அப்புறத்துலேருந்து லுஹர் தொழுகைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த லுஹா தொழுகையுடைய டைம் இருக்கு. இந்த லுஹா தொழுகையை நீங்க உங்க வாழ்க்கையில வளமையா ஆக்கிக்கிட்டீங்கனாலே உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் நீரும், வறுமையா அல்லாஹ் தாலா நீக்குவான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தொழுகையா இருக்கு லுஹா தொழுகை. அதனால இதை எப்பவுமே நீங்க வளமையா, எவ்வளவு நேரம் ஆக போகுது, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் லுஹா தொழுகை தொழுவுறதுக்கு, அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்தை நீங்க அல்லாஹ் தாலாக்காக, தீனுக்காக, நம்ம வாழ்க்கைக்காக நீங்க ஒதுக்கி தொழுவுங்க. அவ்வேளை தொழுகை எப்படி கடமையோ அதே மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கைக்காக லுஹா தொழுகையை நீங்க கடமையா ஆக்கி தொழுவுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை, கஷ்டங்கள், உங்களோட ஏழ்மையை அல்லாஹ் தாலா நீக்குவான். நான் ரொம்ப ஆசையோட இருக்கேன், எனக்குன்னு ஒரு சொந்தமான வீடு வேணும், எனக்கு நான் நல்ல விதமா வாழணும், நான் நல்ல விதமா வளரணும், மற்றவங்க பார்வையில ஏளனமா என்னை பார்க்கறதுலேருந்து நான் விடுபட்டு நல்ல விதமான வாழ்க்கையை வாழணும், ஹலாலான முறையிலையும் வாழ முடியும், ஹலாலான முறையிலையும் செல்வந்தராக முடியும், பண கஷ்டம் இல்லாம வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டா நான் ஆகணும். ஹராமான பாதையில போனா தான் வாழ முடியும் அப்படின்னு பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அது எதுவுமே பொய், அது உண்மை கிடையாது. ஹலாலான முறையிலையும் வாழ முடியும். அல்லாஹ் தாலா கொஞ்சம் நம்மளை சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். கடைசியில நம்ம எப்படி இருக்க போறோங்கிறது தான் முக்கியம். ஆரம்பத்துல நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா கடைசியில நம்ம அல்லாஹ் தாலா நல்ல விதமா ஆக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க தொழுவுங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு விரைவிலேயே நீங்க ஆசைப்பட்ட விஷயத்த உங்களுக்கு கொடுப்பான். உங்களாலே உணர முடியும் உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு போறத நீங்களே நீங்களே உணர்வீங்க.
அதனால லுஹாவுடைய தொழுகையை எந்நேரமும் நீங்கள் வளமையாக வச்சுக்கோங்க. அது ஒரு அஞ்சு நிமிஷம் லுஹா தொழுகையை தொழுங்க, ஒதுக்கி அதுக்காக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக மாறும். அப்படிப்பட்ட வறுமையை போக்கக்கூடிய அந்த தொழுகையை கொண்டு நாம் இந்த ஒரு தஸ்பீகை நூறு முறை ஓதி அல்லாஹ்விடம் முறையிடும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளோட தேவைகளை உடனடியாக நிறைவேற்றி தருவான். அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. நிச்சயமா அல்லாஹ் தாலா நம்ம துவாவை ஏற்றுப்பான். பண கஷ்டம்ங்கிறது உங்கள் வாழ்க்கையில இல்லாமலே போயிடும். இந்நேரமும் உங்ககிட்ட பணம் ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ் தாலா நல்ல விதமான வகையில ஹலாலான முறையில் உங்களுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வை நம்பி நீங்கள் இதை ஓதி பாருங்க. இந்த ஒரு துவா அதிக பேருக்கு தெரிஞ்ச ஒரு துவா தான். இது ரொம்பவும் சிறந்த சக்தி வாய்ந்த துவா. அது என்னன்னா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த ஒரு தஸ்பீகை நீங்கள் நூறு முறை லுஹா தொழுதுட்டு ஓதுங்க. இதனோட அர்த்தத்தை பாருங்களேன். இதனோட அர்த்தம் என்னன்னா, அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் யுக்தியும் இல்லை, சக்தியும் இல்லை. உண்மைதானே? அல்லாஹ் தானே எல்லாமே. அல்லாஹ் நாடுனா எல்லாமே நடக்கும். அல்லாஹோட உதவி இல்லாமல் எந்த ஒரு விஷயமும், சின்ன ஒரு விஷயம் கூட நடக்காது. ஒரு கடுகளவு கூட எந்த ஒரு விஷயமும் அல்லாஹோட நாட்டம் இல்லாமல் எதுவுமே நமக்கு நடக்காது. அல்லாஹ் தாலா தான் எல்லாத்தையுமே கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறவன். அவன் தான் அதிபதி. அவனிடம் நம்ம முறையிடும் போது அல்லாஹு தாலா நமக்கு நிச்சயமாக, அவனை மட்டுமே நம்ம சார்ந்து வாழ்ந்தா கண்டிப்பா அவன் நமக்கு கை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்க இதை ஓதி பாருங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஒரு துவா இது. அல்லாஹோட உதவியை நம்ம கேட்குறோம் அவன்கிட்ட. அல்லாஹு தாலா ஏற்க துவாக்கள் ஏற்கக்கூடிய நேரங்கள்னு ஒதுக்கி இருக்கிற நேரத்துல போய் நம்ம லுஹா தொழுது அந்த நேரத்துல இந்த ஒரு தஸ்பீகை நூறு முறை நம்ம ஓதி அவனிடம் நம்ம தேவையை முறையிடும் போது கண்டிப்பா அல்லாஹ் தாலா நம்ம துவாவை ஏத்துப்பான். அவனை நம்பி அவனை போற்றி புகழ்ந்து நம்ம அவன்கிட்ட துவா கேட்கும் போது அவன் கண்டிப்பா அதுக்கு நம்மளை மறுக்க மாட்டான். உடனுக்குடனே உங்களுக்கு பதில் கிடைக்கும். கண்டிப்பா சொல்றேன், நீங்க கண்டிப்பா நீங்க இதை ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில நல்ல விதமான மாற்றம் ஏற்படும். இதை நீங்க ஓத ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க வளமையா ஆக்கிப்பீங்க இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட நீங்க ஓதுங்க. அல்லாஹ் தான் அல்லாஹ், இப்ப நான் இப்ப இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற எண்ணத்தோட எதுவுமே ஓதாதீங்க. இப்ப நான் அல்லாஹ் முறையிட போறேன், அவன் நம்ம கஷ்டத்தை நீக்க போறான், நம்ம கவலையை நீக்க போறான், நம்ம நான் வாழ்க்கை நல்ல விதமா ஆக போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்க போங்க. அல்லாஹ்விடம் தொழுது ஓதி துவா கேளுங்க. கண்டிப்பா அல்லாஹ் தாலா உங்க வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றுவான். இந்த ஒரு துவா நீங்க உங்களுக்கும் சரி பயனுள்ளதா இருக்கும். நானும் அனுபவபூர்வமா பலன் கண்டது. நீங்க மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அதை அதை கொண்டு மற்றவங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை தீரும். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு ஒரு லைக் பண்ணீங்கன்னா மற்றவங்களுக்கு அது கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். அதை கொண்டு அவங்க பலன் பெறும் போது அதுக்கான கூலி அல்லாஹ் தாலா நமக்கும் ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.